நேற்று பார்ட்டி முடிஞ்சு இப்போ தான் எந்திரிச்சேன். மணி ஒம்பது. நேற்று ஆடின ஆட்டத்துக்கு இது ரெண்டு காலும் மூவ் ஆக மாட்டேங்குது, ரெண்டு கையும் வலிக்குது. இனிமே சத்தியமாக பார்ட்டியில் ஆடவே கூடாது. பார்ட்டு பார்ட்டாக வலிக்குது பாடி.
सामने विराट कोहली, एक स्लिप तैनात, लेकिन ये लेंथ उतनी ऊपर वाली नहीं।
इधर देखो भाई लोग।
नसीम शाह ने उस दबाव को पिछले ओवर में बनाए रखा, फिर शुभमन गिल ने थोड़ा वापस किया।
பாருங்க, கப்பலில் என்ன வசதியெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க. ஓசிலே மசாஜ். ம் இது இல்லாமல் இங்கே பாரு, ஸ்பேர் ஒன்று. நான் காலைல இதெல்லாம் அப்புறம் தலைவர் கேபின்லேயும் ஒன்று இருக்குது. காலைல தலைவர் எனக்கு ஃப்ரீயாக கொடுத்தாரு. ரொம்ப ரொம்ப நன்றி தலைவரே, என் காலை காப்பாற்றிய கரிகாலனே. கப்பல் இப்போ ஆயிடுச்சு massage centre. How you are feeling? கேளா கேளா, பழம் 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 பழம்.
டிக்கு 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 டிக்கு.
Cinema theatre cinema theatre ready பண்ணுறதுக்கு செகண்ட் இன்ஜினியரும் பத்தி சாப்பு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மிஷின் ஒர்க் செய்யுமா? பத்தி சாப் திரு திருன்னு முடிக்கிறாரு.
पावर केबल देखो भैया, वो बाद में खोलना।
இது ஆஃபீஸர் ஸ்மோக்கிங் ரூம். இங்கே ஆஃபீஸர்லாம் உட்காந்து டிவி பார்ப்பாங்க. ஆஹா, சாதனை செய்து விட்டார் செகண்ட் இன்ஜினியர். செகண்ட் சார் पर्सनल है क्या? ये आपका है क्या? Second engineer personal projector. எவ்வளோ பெரிய ஸ்பீக்கர்! ஏடா என்னடா இது, பொட்டி சைஸுக்கு ஸ்பீக்கர் வச்சுருக்கீங்க. ஓ
Is that what we call it? Complicated? Well, whatever it's called, it's not working, is it?
ஐயோ,
Oh, what's the big picture? Is it you? Are you my big picture? Oh my God, thank
கப்பலில் வேலை செய்கிறவங்களோட தேசிய உணவை இன்றைக்கி நம்ம சாப்பிட போகிறோம். இதுதான் அது சீஃபேரர்ஸ்க்கு இதான் நேஷ்னல் ஃபுட் ஆஃப் சீஃபேரர். கப்பல் லைஃப்பில் இதான் செகண்ட் டைம் ஒரு நாள் ஃபுல்லாக நான் வந்து இன்ஜின் ரூம் போகாதது. நான் இன்ஜின் ரூம் போகாமல் இருக்கவே மாட்டேன், சும்மாவாவது போவோம். ஆனால் இன்றைக்கி ஃபுல்லாக லீவ் கொடுத்ததுனால நேற்று பார்ட்டி போகவே இல்லை. ஒரு மாதிரியாக இருக்குது. போயிட்டு பேபிஸை பார்த்துருவோம். பேபிஸை பார்க்காம இருக்கிறது ஒரு மாதிரியாக தான் இருக்குது. ஏதாவது லீக் கீக் ஆகுதான்னு பார்த்துட்டு வருவோம்.
All good. இப்போ தான் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. இந்தமாரி ஃபுல் டே சுட்டியெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஏதாவது ஒரு சின்ன பேப்பர் ஒர்க்கு மீட்டிங் அப்படின்னாவது போயிடுவோம். இதுக்கு முன்னாடி நான் ஷிப்பில் இருக்கும்போது அப்பா இறந்துட்டாருன்னு நியூஸ் வரும்போது அன்னைக்கு ஃபுல்லாக நான் இன்ஜின் ரூம் போகவே இல்லை. ஹோல் டே ரூம்லேயே தான் இருந்தேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி அதனால தான் ரூம்லேயே இருந்தாலே ஒரு மாதிரி நல்லா இருக்காது. இன்ஜின் ரூம் போயிட்டு வந்தால் தான் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். Maggi ready. எல்லா கப்பல்லையும் மேகி கிடைக்காது, அந்த சைனீஸ் நூடுல்ஸ் தான் இருக்கும். மேகி கிடைக்கிறது ஒரு லக்கு நமக்கு. இந்தியன் மேகி. சாதா மேகியை முட்டை மேகியாக மாற்றியாச்சு. சாப்பிட்டுட்டு தூங்க வேண்டியதான். இந்த நாள் இனிய நாள்.